ஓ இதுதான் விஷயமா சீக்கிரம் முடிச்சிட்டாரு அமீசன் இந்த படத்தை டைட்டில் லாந்தர் டைட்டில் பார்த்தாலே எனக்கு பழைய நான் கிராமத்தில் வளர்ந்த நினைவுகள் ஞாபகம் வருது ஏன்னா அந்த காலத்திலேயே பாராஜா சொல்லிப்பார் யாரிடவே அந்த லாந்தர் வச்சான் கேட்பாங்க ஏன்னா அது ரெண்டாவது இந்த படம் ஒரு த்ரில்லர் படம்னு கேட்டு சொன்னாங்க எப்பவுமே லாந்தர் எப்பவுமே த்ரில்லர் தான் அந்த எப்படி எந்த ஷார்ட் ஷார்ட் தாலுமே அந்த சே அந்த சோர்ஸ் இருக்கு இந்த ஷேடோஸ் வந்து த்ரில்லர் கொடுக்கும் ஸோ இந்த படத்துக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அது மாதிரி வரும்போது ஜஸ்ட் நான் கொஞ்சம் நடந்து வரும்போது கொஞ்சம் காவி விழுந்துருச்சு அதை எடுத்து கொடுத்த சகோதரர் விதார்த்தவனுக்கு ரொம்ப நன்றி காவியை காப்பாற்றிய அதுவும் இல்லாமல் சமீப காலங்களில் வந்து திரைப்படங்களில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் தாக்கி பேசுவது கார்கள் உண்மைகளை பேசும்போது பேசுவாங்க என் நண்பன் வந்து தெனப்பன் அவர் வந்து சாதாரண தினப்பில்லை அது கருத்து ஸோ ஏன்னா அவரை சமீபத்தில் ஒரு கருத்தை சொல்லிவிட்டார் அப்போது எல்லாருமே அதை நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவித்தார்கள் சில பேர் அவரை தனி சில பேர் அவரை ஃபோனில் எல்லாம் விட்டாங்க ஏன்னா அவரை எந்த மெரட்டிலும் கஞ்ச மாட்டார் ஏன்னா அவர் ஸோ இந்த படத்தில் வந்து நல்ல தொழில்நுட்பக்காரர்கள் எல்லாருமே ஒரு நல்ல சிறப்பாக பண்ணியிருக்காங்க நான் விதா சாருக்கு ஒரு வித்யா சாருக்கு ஏற்கனவே ஒரு படம் பண்ணியிருக்கோம் மற்றபடி இந்த படத்தில் இந்த ஃபைட் மாஸ்டர் எல்லாருமே நல்லா படிக்கிறாங்க நான் கேள்விப்பட்டிருக்கேன் ஸோ மிகப்பெரிய இந்த படம் மிகப்பெரிய வெற்றியட வேண்டும் வாழ்த்துக்கள் மீண்டும் ஒரு நன்றி சொல்கிறேன் விதா சாருக்கு மீண்டும் இந்தியாவுக்கு திருப்பி கொடுத்த காக்கிக்கு நன்றி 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 தேங்க்யூ ஸோ மச் சார் நம் அனைவரின் மரியாதைக்குரிய திரு பி தேனப்பன் அவர்களை டோனப்பன் என்று பெயர் சூட்டிய அனல் கண்ணன் அவர்களுக்கு வந்து மிக்க நன்றி தற்போது சரே வந்துட்டாங்க உங்களுக்கு பேசுகிறேன் வந்தது வந்து நம்ம நண்பன் என்னோட பிரதர் மாதிரி விதத்துக்காக தான் வந்தேன் அவர் நம்பி நம்ம ஒரு படம் பார்க்கலாம் இப்போ ஏதோ ஒரு படம் பார்க்கணும் டைம் பாஸ் ஆகணும் அப்படின்னா படம் தேட்டரில் இல்லைன்னா ஓட்டீட்டில் பார்க்குறோம் அப்படின்னா வித்தியார்த்த போனால் நம்பி போய் படம் பார்க்கலாம் அந்தளவு ஒரு கதை நாலேஜ் உள்ள ஒரு நடிகர் அதனால் வித்தார்த்தோட படங்கள் வந்து நிச்சயமாக அவரோட உழைப்புக்கு ஒரு நல்ல ஒரு இது கிடைக்குங்கிறதில் எந்தவித மாற்றம் இல்லை இன்றைக்கி நாளைக்கு கன்ஃபார்மாக கிடைக்கும் அது இந்த படம் மூலமாக கிடைக்கணும் என்று நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் அப்புறம் ஹீரோயின் ஸ்வேதாவை பார்த்தா அப்படியே ஸ்னேகாவை பார்த்த மாதிரியே இருக்குது ஸ்னேகா சிஸ்டர் மாதிரி இருக்குது ஐ திங்க் அது குதிரைவால்னு ஒரு படம் பண்ணியிருக்காங்கண்ணா அப்புறம் கனல்கண்ட மாஸ்டர் சொன்ன மாதிரி நான் அப்படிலாம் ஒன்றும் இல்லை ஏதோ ஒரு மெடல் ஒன்றும் பேசல உண்மை தான் கொஞ்சம் பேர் ஃபோன் பண்ணி மிரட்டினாங்க லாஸ்ட்டு மெடலில் பேசினேன் இல்லையாக்கா உத்தமவில் பஞ்சாயத்து அது ஒன்றும் பெரிய மேட்ரு கிடையாதுன்னு வச்சுங்க சினிமாவில் சகஜம் தானே என்னோடய கருத்து நான் சொல்கிறேன் இது நம்ம சினிமாவில் எல்லாருக்கும் எல்லாரோட கருத்துன்னு சொல்கிறதுக்கான உரிமை இருக்குது அதனால் இந்த படம் மேலும் இந்த படத்தின் இயக்குனர் நிறைய படங்கள் பண்ணி பெரிய இயக்குநராகணும் என்று வேண்டி விடப்படுகிறேன் எஸ்வேதா டாரதி அவர்களை பேசுமாறு அழைக்கிறோம் விதார்த்தவர்கள் காற்றின் மொழி படத்தில் அவர் கூட சேர்ந்து நடிக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது நல்ல அருமையான தம்பி அருமையான நடிகர் எந்த நேரமும் வந்து எல்லாம் நாங்கள் எல்லோரும் ஒன்றாவே உட்காந்து பேசிகிட்டு இருப்போம் அருமையான நடிகர் மேலும் மேலும் அவருக்கு பல படங்கள் வாய்ப்புகள் வரணும் பல வெற்றி படங்களை அவர் தர வேண்டும் இந்த லாந்தர் படமும் அவருக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வேண்டும் அப்படின்னு நான் எல்லாம் இறைவனை வேண்டிக்கிறேன் தயவுசெய்து நான் என்ன சொல்கிறேன்னாக்கா பப்ளிக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்க படம் உங்களுக்கு பிடிக்குதா நாலு பேர்த்து சொல்லுங்கள் பிடிக்கலை அப்படின்னாக்க உங்களோட வச்சுங்க அடுத்தவங்க போகிறவங்க படத்துக்கு வந்து போகிறவங்களை வந்து ஏ அந்த படம் நல்லவே இல்லை போகாத அப்படின்னு சொல்லாதீங்க ஏன்னா ஒரு படம் எடுப்பதற்கு எவ்வளவு பேர் உழைக்கிறார்கள் எவ்வளவு பேர் கஷ்டப்படுகிறார்கள் அப்படிங்கிறது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் எவ்வளவோ பேர் வந்து படப்பிடிப்புலேயே வந்து விபத்துக்கள் ஏற்பட்டு இறந்து போயிருக்கிறாங்க அந்த மாதிரி பல கஷ்டங்கள் இருக்கு அந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்பட்டு எடுக்கக்கூடிய ஒரு படத்தை வந்து பார்த்துட்டு உடனே வந்து நீங்கள் தேட்டருக்குள்ளேயே உட்காந்துட்டு கையில் செல்ஃபோன் இருக்குங்கிறதுக்காக மொக்க இந்த படத்துக்கு தயவுசெய்து வந்துடாத அப்படின்லாம் சொல்லாதீங்க உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள் பிடிக்கல பேசாமல் இருந்துருங்க அவ்வளவுதான் பார்க்கட்டும் எல்லோரும் பார்க்கட்டும் இந்த ஒரு முந்நூற்றி இருபது ரூபாயிலேயோ இரநூறு ஒன்று நம்ம மாட மாளிகை கூட கோபுரம் கட்டிட இல்லை ஆனால் இந்த படங்கள் இதே மாதிரி நிறைய பேர் இந்த படங்களுக்கு வந்து நல்லா இருக்கிற படத்துக்கும் சரி நல்லா இல்லாத படத்துக்கும் சரி வாய்ப்பு அளித்தால் நீங்கள் வந்து பார்த்தால் பல குடும்பங்கள் வாழும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும் தம்பி பூச்சி முருகன் அவர்கள் பேசும்போது சொன்னார் பாஸ்கரனை வந்து சின்ன சின்ன படங்கள்லாம் நடிக்கிறாரு ராஜீவ்காந்தி கூட சொன்ன சின்ன சின்ன படங்கள்லாம் நீங்கள் பண்ணுறீங்கன்னா என்ன எங்கிட்ட கிடங்க நீங்கள் எதுக்கு பெரிய ஸ்டார் படத்தில் நடிக்கிறது இல்லை நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லலை நான் நடிக்கிறதுக்கு தயார் கூப்பிடட்டும் ஆனால் ஒரு விஷயம் நான் மனதில் தெளிவாக வைத்திருக்கிறேன் சிங்கத்துக்கு வாளாக இருக்கிறத உடைய ஈக்கி தலையாக இருக்கிறத தான் நான் விரும்புகிறேன் சின்ன படங்கள் நல்லா இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும் திடீர்னு வந்தாப்பில் என்னுடைய மகன் இந்த படத்துக்கு கூப்பிட்டாப்பில் எட்டு தோட்டாக்களுக்கு எடுத்துருடாக்களுக்கு வந்து என்னுடைய மகன் வந்து கூப்பிட்ட உடனே டைரக்டரை வந்து கூப்பிட்ட உடனே நான் எனக்கு வந்து ஃபைலில் வந்து அந்த நீங்கள் வந்து இது மெயிலில் அனுப்புங்க பெயில் அனுப்புங்கன்னு இதெல்லாம் நான் கேட்க மாட்டேன் நீங்கள் சொல்லுங்கள் போகிறோம் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு இது இருப்பா ஏன் இப்படி தினர்ற என்ன நீ இல்லை நான் சின்ன பாப்பா பெரிய பாப்பா பார்க்கும்போதுலேருந்து அப்போலேருந்து உங்களுடைய ரசிகர் தான் பக்கத்தில் உட்கார சொன்னோம்னு ஒரு மாதிரியாக இருக்க ஒன்றும் இல்லைப்பா அப்பான்ற இல்லை சொல்லு என்ன அதுக்கப்புறம் தான் அவர் நார்மலாக பேச ஆரம்பித்தார் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு துப்பாக்கி காணாமல் போது எட்டு தோட்டம் இருக்குது எட்டு தோட்டம் உங்கள் கையிலேருந்து தான் வெடிக்குது ஒன்று ஒன்று வெடிக்கும் போது ஒரு ஒரு இன்சிடென்ட் நல்லா இருக்க ரைட் பண்ணுறேன் சின்ன படம் தான் புது டைரக்டர் தான் பண்ணேன் அதே மாதிரி இப்போ தம்பி அர்ஜுன் அவர்கள் வந்து சுதுக்கவும் டூவில் ஒரு அருமையான விஷயம் எனக்கும் மாமா சந்திரசேகர் கூடவும் அண்ணன் ராதாரவி அவர்கள் கூடவும் நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அருமையாக டைரெக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க இந்த மாதிரி பல பேர் வந்து இங்கே இருக்கக்கூடியவர்கள் வந்து எனக்கு வந்து ஆதரவு அளிக்கக்கூடியவர்கள் அண்ணன் அண்ணன் அவர்கள் மாப்பிள்ளை கண்ணல் கண்ணன் அவர்கள் இது மாதிரி சொல்லணும்னாக்கா ஒவ்வொருத்தரையாக சொல்லிக்கிட்டு போகலாம் அந்த மாதிரி வந்து அவர்களும் மிகப்பெரிய ஒரு பெயரை பெற பெற வேண்டும் ஸ்ரே ஸ்ரே ஸ்வேதா அவர்களும் நல்ல மிகப்பெரிய நிறைய அடுத்தடுத்த படங்கள் வாய்ப்புகளை பெற வேண்டும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் ப்ரொடியூசருக்கும் இந்த படத்தில் உழைத்தவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பெயரையும் லாபத்தையும் ஈட்டித்தர வேண்டும் அடுத்தடுத்து அவர்கள் படம் எடுக்க வேண்டும் எல்லா படங்களும் வெற்றி படமாக அமைய வேண்டும் அப்படின்னு எல்லாம் அல்ல இறைவனை வேண்டிக்கிறேன் உங்கள் எல்லாருக்கும் அருமையான வாழ்க்கையை ஆண்டவன் தர வேண்டும்னு கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம் மிக்க நன்றி சார்